யாரா இருந்தாலும் சரி, அது எந்த உயரத்துல இருந்தாலும் சரி, கடைக்கோடி தொண்டனா இருந்தாலும், தலைமையில இருக்க ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தாலும், கட்சி விரோத செயல்கள்ல யார் ஈடுபட்டாலும் இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்படுற கட்சியுடைய தண்டனை மேடம். அதனால இது சரியான முடிவு தான். இது தொண்டர்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடியார் இந்த முடிவை அறிவிச்சிருக்காரு. இதை நாங்க வரவேற்கிறோம். சொல்லப்போனா இதுக்கு இந்த கட்சிக்காக இந்த இயக்கத்துக்காக பாடுபட்ட அத்தனை தொண்டர்களையும் அவர் கொச்சைப்படுத்தியிருக்காரு. அதனால இந்த முடிவு சரியான முடிவு மேடம்.
மேம், Sengottaiyan நீக்கம் அதிமுகவில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடுமா?
எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது மேடம். நேற்று எங்க பொதுச் செயலாளரே சொல்லிட்டாரு, களையெல்லாம் நீக்கப்படும், பயிர் செழிப்பா வளரணும். ஸோ களையெல்லாம் நீக்கப்பட்டு பயிர் செழிப்பா வரணுன்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு. எத்தனையோ புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இருந்து எத்தனையோ பேர் எத்தனையோ துரோகங்கள் எல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ எடப்பாடியாருக்கு கொடுத்த நெருக்கடி மாதிரி எந்த முதலமைச்சருக்கும் எந்த தலைவருக்கும் கிடைச்சிருக்காரு. அத்தனை நெருக்கடிகளும் சமாளிச்சு இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா முழுக்க முழுக்க உழைப்பு, விசுவாசம் தான் மேடம். அதனால அது மாதிரி கட்சி விரோத செயல்கள் ஈடுபடுற கட்சியை பலவீனப்படுத்தணும். அத்தனை கோடி ரெண்டு கோடி தொண்டர்களுடைய ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்து பலம் பெற்று அதனால வளர்ச்சி பெற்று அந்த கட்சிக்கே துரோகம் செய்யறவர்கள் கண்டிப்பா இயற்கையா உங்களை வெளியே தள்ளிடும் மேடம். ஆனால் இயற்கையே இது போன்ற ஆட்களை வெளியே தள்ளி இன்னும் பயிர் செழுமையா வளரும், இந்த கட்சி மேலும் பலப்படும், வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறும். எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது மேடம். ஒரு தனி மனிதர்களுடைய வெளியேற்றத்தினால கட்சிக்கு எந்த பாதிப்பும் வர சொல்ல போனா இன்னும் மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய பலத்தோடு தான் இருக்குமே தவிர கண்டிப்பா எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திருமதி சிவசங்கரி.